இங்கே திரளாக கூடியிருக்கக்கூடிய தாய்மார்கள், மாணவிகள் மற்றும் வணிக பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்து, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த லாலாப்பேட்டை பகுதி என்பது பல்வேறு தரப்புப்பட்ட மக்கள் அதிகம் வந்து செல்லக்கூடிய பகுதி. இந்த பகுதியுடைய பல்வேறு அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரப்படாமல் இருக்கிறது என்ற தகவலை, செய்தியை இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கக்கூடிய நான் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக 30 ஆண்டுகளாக பணியாற்றி பல்வேறு பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்து ஏழை எளிய மக்களுக்கு நீதியை சட்டத்தின் வாயிலாக பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக உரையாற்ற, இந்த தொகுதியினுடைய மேம்படுத்த, இந்த தொகுதியை முதன்மை தொகுதியாக மாற்றி காட்ட எல்லா விதத்திலும் நான் முதன்மையாக இந்த தொகுதிக்கு முழுமையாக என்னை ஈடுபடுத்திக் கொண்டு பாடுபடுவேன். என்னை நம்பி இந்த தொகுதிக்கு நீங்கள் என்னை வேட்பாளராக இருக்கக்கூடிய என்னை வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் உங்கள் அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றி தருவேன். என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளரை நம்பி 3 முறை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர் இந்த தொகுதிக்கு எதையும் செய்யவில்லை. இந்த லாலாப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரப்படவில்லை. இதே தொகுதியில் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார், இதே தொகுதியில் ஆளும் கட்சியாக இருக்கிறார்கள். ஆனால் நான் இங்கே சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தால் ஒரு சாதாரண கவுன்சிலர், சாதாரண வார்டு உறுப்பினரால் செய்ய முடியும் செய்தியை ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஏன் இந்த லாலாப்பேட்டை பகுதிக்கு செய்யவில்லை என்ற கேள்வியை உங்கள் முன்னால் நான் எழுப்புகின்றேன். இந்த லாலாப்பேட்டை கிராமத்தில் பொறுத்தவரையில் ஊர் எல்லை வரை இங்கே திரளாக கூடியிருக்கக்கூடிய தாய்மார்கள், மாணவிகள் மற்றும் வணிக பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்து, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த லாலாப்பேட்டை பகுதி என்பது பல்வேறு தரப்புப்பட்ட மக்கள் அதிகம் வந்து செல்லக்கூடிய பகுதி. இந்த பகுதியுடைய பல்வேறு அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரப்படாமல் இருக்கிறது என்ற தகவலை, செய்தியை இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கக்கூடிய நான் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக 30 ஆண்டுகளாக பணியாற்றி பல்வேறு பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்து ஏழை எளிய மக்களுக்கு நீதியை சட்டத்தின் வாயிலாக பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக உரையாற்ற, இந்த தொகுதியினுடைய மேம்படுத்த, இந்த தொகுதியை முதன்மை தொகுதியாக மாற்றி காட்ட எல்லா விதத்திலும் நான் முதன்மையாக இந்த தொகுதிக்கு முழுமையாக என்னை ஈடுபடுத்திக் கொண்டு பாடுபடுவேன். என்னை நம்பி இந்த தொகுதிக்கு நீங்கள் என்னை வேட்பாளராக இருக்கக்கூடிய என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்தால் உங்கள் அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றி தருவேன். என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளரை நம்பி 3 முறை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர் இந்த தொகுதிக்கு எதையும் செய்யவில்லை. இந்த லாலாப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரப்படவில்லை. இதே தொகுதியில் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார், இதே தொகுதியில் ஆளும் கட்சியாக இருக்கிறார்கள். ஆனால் நான் இங்கே சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தால் ஒரு சாதாரண கவுன்சிலர், சாதாரண வார்டு உறுப்பினரால் செய்ய முடியும் செய்தியை ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஏன் இந்த லாலாப்பேட்டை பகுதிக்கு செய்யவில்லை என்ற கேள்வியை உங்கள் முன்னால் நான் எழுப்புகின்றேன். இந்த லாலாப்பேட்டை கிராமத்தில் பொறுத்தவரையில் ஊர் எல்லை வரை வரையறை செய்ய வேண்டும் என்கிற பிரச்சனை நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் அதை நிறைவேற்றவில்லை? இதற்கு எத்தனை நாள் தேவை? இதை நிறைவேற்றுவதில் என்ன சிரமம்? அண்ணன் துரைமுருகன் அவர்களே, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க பையனை ஜெயிக்கிறதுக்கு சுத்துறீங்க. இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை அண்ணன் துரைமுருகன் அவர்களே செய்ய உங்களுக்கு மனம் இல்லையா? ஸ்டாலினுக்கு வணக்கம் போடவும், ஸ்டாலின் பையன் உதயநிதிக்கு வணக்கம் போடுவோம், அவருடைய பையன் இன்பநிதிக்கு வணக்கம் போட மட்டும் அண்ணன் துரைமுருகனுக்கு நேரம் இருக்கு. ஆனால் உங்களை வெற்றி பெற வைத்து ஜெயிக்க வைத்த இந்த லாலாப்பேட்டை கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை ஏனண்ணா துரைமுருகன் அண்ணா செய்ய மறுக்கிறாய்? அதை நீங்க செய்யலைனாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாக்கி டெல்லிக்கு அனுப்பின ஜெகத் ரட்சகன் ஏன் செய்யவில்லை? அவரை கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்க முடியல. ஆனால் மீண்டும் இந்த தொகுதியில் வந்து ஓட்டு போடு, இவருக்கு ஓட்டு போடுன்னு கேட்கறீங்க. நியாயமா துரைமுருகண்ணா? நான் கேட்கறேன்னா, அண்ணா துரைமுருகண்ணா எங்கண்ணா இருக்க, வாண்ணா கொஞ்சம் பேசுவோம், இந்த ஊர் பிரச்சனை பத்தி உன்ட்ட கொஞ்சம் பேசணும்னா நான் ரொம்ப அன்பா கேட்கிறேன்னா, பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தவர், கலைஞர் பக்கத்துல இருந்தவர், அண்ணாவை அருகில் பார்த்தவர், உதயநிதியை இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க, இன்ப நிதியும் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. நீங்க ஆசைப்படுறதுல தப்பு இல்லைன்னா, நீங்க இன்ப நிதியினுடைய புள்ளைய கூட பாருங்கண்ணா, நான் வேணாம்னு சொல்றேன்னா, உங்களை ஜெயிக்க வச்ச இந்த தொகுதி மக்களுக்கு என்னன்னா பண்ண, ஏன்னா பண்ணல, எங்கன்னா போன? இந்த கேள்வியை தான் துரைமுருகனை பார்த்து நான் அன்போடு கேட்கிறேன். ஹாஸ்பிட்டல் இருக்கிற மருந்தெல்லாம் காலாவதி மருந்துங்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல டாக்டரே இல்லை, ஹாஸ்பிட்டல்ல தரமா இல்லை. இதையெல்லாம் எனக்கு இந்த நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கக்கூடிய என்னை நம்பி நீங்கள் வாக்களித்தால் இந்த தொகுதி மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவேன்.
இங்கே நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. முதல்ல தோரணமலை முருகன் கோயிலுக்கு கிரிவலம் வரணும், அது பாதை வேணும்னு கேட்டிருக்காங்க. அது எந்த இடம்லாம் ஃபாரஸ்ட்டில் வருது, தனியார் பட்டா எதுவும் இருக்குதா அப்படின்லாம் பார்த்துட்டு அதை வந்து ஆய்வு பண்ணி பார்த்துட்டு நிச்சயமாக அது எந்த அளவு சாத்தியக்கூறு இருக்கோ முருகனுடைய அருளால் அந்த கிரிவலம் வேலை தொடங்கப்படும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். அப்புறம் டேமுக்கு போகிற பாதை இல்லை அப்படின்னாங்க. அந்த பாதை உடனடியாக போட்டு கொடுக்கப்படும். இந்த பகுதி இந்த வட்டாரத்தில் வந்து எலுமிச்சம்பழம் அதிகமாக பயிர் செய்கிறாங்க. அதனால் சம்மரில் வந்து அதிக விலையும் குளிர்காலங்களில் வந்து குறைந்த விலையும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் மத்திய அரசுடைய உதவியோடு ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் யாரும் தனியார் வைக்க முன் வந்தால் அவர்களுக்கும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து, ஏன்னா இதுக்கெல்லாம் சப்சிடி இருக்கும். அது சப்சிடி எவ்வளோ இருக்குது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு யாராவது தனியார் மூலமாக ஏற்பாடு பண்ணுவோம், இல்லை அரசாங்கமே பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு, மத்திய அரசாங்கம் பண்ண முடியுமா அல்ல மாநில அரசாங்கம் சேர்ந்து தான் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக பண்ணுவோம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவருடைய வேட்பாளர், தமிழின போராளி, தமிழ் குடி தாங்கி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயாவுடைய ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் நமது அண்ணாதுரை அவர்கள் தற்பொழுது உங்கள் பகுதியிலே மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வருகை புரிந்திருக்கின்றார்.
இங்க இருக்கிற ஊழல்வாதிகள் நடுங்கி கொண்டு இருக்கிறார்கள், வெளியே காமிக்க மாட்டான். கேட்டா மோடி அப்படி இப்படின்னு பேசுவான் வெளியே. ரெண்டு முதலமைச்சரை உள்ள தள்ளி இருக்கிறார் மோடி, இடி விட்டு. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்திய வரலாற்றிலேயே உலக வரலாற்றிலேயே ஒரு முதலமைச்சர் ஆட்சியில் இருக்கும்போது அவன் ஜெயிலுக்கு போறது இதுதான் முதல் முறை.
இது வரைக்கும் எங்கேயும் இல்லாத மாதிரி எனக்கு மல்லாட்டையை அப்படியே செடியோட பிடுங்கி கொடுத்துருங்க. இதை விட எனக்கு பரிசை தரவே முடியாது. இதுதான் என் மக்களுடைய வாழ்க்கை. இதுக்கு பின்னாடி என் மக்களுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதாரம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. இது வரைக்கும் அதாவது என்ன பண்ணுவானுங்க இவனுங்க, நம்ம உற்பத்தி பண்ற பொருளை எல்லாத்தையும் அந்த உற்பத்தி பண்ற வரைக்கும் விலை அதிகமாக இருக்கும். நம்ம விளைச்சல் வந்து அறுவடை பண்ணி கொண்டு போகும்போது மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து விலையை குறைச்சிரும். நமக்கு வேற வழியே இல்லை, வேற வழி இல்லை. கொடுத்துட்டு வாங்கின கடனை கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணணும், எத்தனை செலவு இருக்கு வாழ்க்கை முழுக்க. அதனால தலையெழுத்தேன்னு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்புறம் 2 மாசம் கழிச்சு எல்லாத்தையும் வெளியில எடுத்து பழைய மாதிரி விற்பானுங்க. இது ஒரு திருட்டு கூட்டம். இந்த குடிமக்களாகிய 100 பேர்ல 70லேருந்து 75 பேர் வந்து விவசாயிகள். இந்த விவசாயிகள் நலனை பாதுகாக்க இங்க யாருமே கிடையாது. இதுக்கு குரல் கொடுக்க எந்த அரசியல் கட்சிகளும் கிடையாது. இதை இவங்க நினைச்சா அதை தடுக்க முடியாதா?
எங்கள் அக்கா கல்யாணத்தில் அப்போ வந்து எங்கள் அக்காவுக்கு நகை எடுத்தோம். 32 மூட்டை முந்திரி கொட்டையை போட்டு 32 பவுன் எடுத்தோம். இன்னைக்கு ஒரு பவுன் என்ன விலை? 50,000 ரூபா. ஒரு மூட்டை முந்திரி கொட்டை விலை 6,500 ரூபா. இந்த விவசாயி என்ன பண்ணுவான்? எப்படி உயிர் வாழ்வான்? எத்தனை லட்சக்கணக்கான ஏக்கர் முந்திரி இந்தியாவிலே அதிகமாக அங்கே தான் விளையுது. வயிற்றுச்சல்ல வாழுது என் மக்கள். ஆனால் ஒரு மக்களாவது எங்கேயாவது மறிச்சு இது வரைக்கும் என்ன சொன்ன என்ன செஞ்சேன்னு யாராவது பிடிச்சி வச்சு கேட்டிருக்கீங்களா? நீங்கள் வர்றோம் போகிறவனுக்கெல்லாம் சால்வை போடுறீங்க, நாங்களாம் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்னு முதல்ல நிற்கிறீங்க. வீட்டில் பூரா எழுதி வைக்கிறீங்க. யாருக்காவது தகுதி இருக்காங்க? உங்ககிட்ட வாக்கு கேட்டு வர்ற அளவுக்கு இந்த விவசாய மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு வந்து நான் இதை செய்கிறேன் அதை செய்யறேன்னு சொல்ல எந்த கட்சிக்கு தகுதி இருக்கு? pattali makkal katchi ஒன்றை தவிர. மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல இறங்கி தலை கொடுக்குற கட்சி பாமக. அதனால தான் இது வரைக்கும் இந்த அரசியல் வேணாம் வேணாம், இது வீணா போன இடம், இது நல்லவங்களுக்கு இடம் இல்லை, நல்லவங்களை இந்த மக்கள் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. எத்தனை அடிபட்டாலும் எவ்வளவு பிச்சை எடுக்கிற நிலை வந்தாலும் கடைசி நேரத்தில் வேலை முடிச்சிடும். எங்கேயாவது ஒரு திறமையாளனை தேர்ந்தெடுத்துருக்கலாங்க நீங்கள். அதனால தான் நம்ம வந்து நம்ம மாவட்டம் தமிழ்நாட்டிலே கடைசி மாவட்டம். 38 மாவட்டத்தில் 38வது இடம் இது கடலூர் மாவட்டம். இப்போ இந்த நேரத்தில் நான் உள்ளே வரேன், மனசு கேட்கல. நான் வெறும் சினிமா படம் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறது? சினிமா படம் எடுத்துகிட்டே இருக்கிறதா? அது நல்ல படம் எடுத்தாலும் பார்க்கவும் மாட்டீங்க. எனக்கு சாதி மதம் கட்சி பாகுபாடுலாம் கிடையாது. என் மக்கள் நல்லா இருக்கணும், என் மாவட்டம் முன்னேறணும், பார்த்துங்க. மறக்காம உங்க சின்னம் எது? உங்க சின்னம் எது? இப்ப வெற்றி பெற போற சின்னம், வெற்றி பெற சின்னம்.